வணக்கம். அதாவது ஃபஸ்ட் டைமாக நான் மீட் பண்ணுறேன். ஒரு கேண்டிடேட் வர மாணவர் வராரு. சார் எனக்கு வந்து வகுப்பு நான் ஜாயின் பண்ணுன்றாரு. அவருக்கு முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, மனநிலை சரியில்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம கற்றுக்க முடியாது. ஒரு மனநிலை, தெளிவான மனநிலை, எதிர்காலத்திலையும் பாஸ்ட் டென்ஸ்லையும் இல்லாத மனநிலை, நிகழ்காலத்தில் இருக்கிற ஒரு மனம் இருந்தால் ஒரு கலை, எந்த ஒரு கலையாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக கற்றுக்கணும். இப்போ நம்ம ஒரு கலையை கற்றுக்கிறோம்னா, கலையை கற்றுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆர்ட், ஒரு பெயிண்டிங், ஒரு ஏசி மெக்கானிக், ஒரு டைலரிங், ஒரு whatever it is art, உங்களுக்கு தெரியும், கைவினை பொருட்கள் செய்ய, இந்த மாதிரி ஏதாவது நம்ம கற்றுக்கும் போது நம்மளுடைய மைண்டு ப்ரெசன்ட் டென்ஸில் இல்லாமல் பாஸ்ட் டென்ஸ்லேயோ ஃப்யூச்சரில் இருந்தால் அது வந்தால பாசிபிலிட்டிஸ் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஊசியில் நூல் கோக்கும்போது நம்ம கவனம் வந்து அந்த த்ரெட்டை வந்து கரெக்டாக அந்த ஹோலில் போகணுமான்னு தான் இருக்குமே தவிர, கை நடுங்கினாலோ இல்லை வந்து வேற எதையாவது பார்த்துட்டு நம்ம அந்த செயலை பண்ணும்போது அது நடக்காது. துப்பாக்கி சுடுதல், what ever நீங்கள் வில் வித்தை, what ever it is, நீங்கள் வந்து அதை பார்க்கும்போது அதில் வந்து ஒரு ஃபோக்கஸ் பார்க்கலாம். அதே மாதிரி தான் ஒரு ஆர்ட் கற்றுக்கும் போது ஒருத்தர் முழுக்க முழுக்க ப்ரெசன்ட் டென்ஸில் இருந்தால் தான் கான்சன்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து ஆரம்பம், அதாவது அப்போ தான் ஆரம்பம் அவர் அப்படின்னு இந்த கருத்தை நான் சொல்லி, அவர் வந்த நாள் வந்து எம்டிஆர் ப்ரோக்ராம் வந்து மறுநாள் நடக்கிற, அதாவது 22nd நடக்க வேண்டியதாக 21 மீட் பண்ணுறாரு. வந்தார், அட்டன் பண்ணார். அவரோட ஃபீட்பேக்கை நம்ம இப்போ பார்க்கலாம். Thank you, all the best.
Good morning. I am Balamurugan. Spoken English கிளாஸ்க்காக நான் வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் வந்து ஃப்ரீ ஆஃப் மைண்டு. ஸோ நம்ம மைண்டை ஃப்ரீ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண அதை எய்ம் பண்ணி போகிறது கொஞ்சம் பெட்டர்னு சொல்லிட்டு எனக்கு எஸ்டர்டே சொன்னாங்க. ஸோ அதுக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். வந்ததில் இன்னைக்கு நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணோம். அந்த டிஸ்கஸ் பண்ணதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டில் அந்த குழந்தையோட இதில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை ஃபர்ஸ்ட் இன்சர்ட் பண்ணிட்டு அது நிறைவேற வரைக்கும் அதை டெய்லி ஒரு டைம் தட்டி எழுப்பி விட்டு அதை நோக்கி பயணம் பண்ணோம்னா அதோட நம்மளோட வெற்றி நிச்சயம்ன்றது நான் கொஞ்சம் பிலீவ் பண்றேன். Thank you sir.
Thank you very much. Thank you.